எம்ஜிஆர் அவர்கள் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவருக்கும் வந்திருக்கு. வாகைப்பூ, அந்த வாகைப்பூவுக்கே வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கு. குறை சொல்றவன் சொல்லிட்டே தான் போவான். அதனால அதை பத்தியெல்லாம் நம்ம கவலையே படக்கூடாது. ரெண்டு கட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒரே கட்சியை சேர்ந்த ரெண்டு நபர்கள் வேணா சொல்லுவேன் நான், அவ்வளவுதான். திராவிட கட்சி வேணாம், ஒரு மாற்றம் வேணும். அத்தனை கோடிகளை விட்டுட்டு மக்களுக்காக பணி செய்யணும் வராரு. போன தடவை யாருக்கு போட்டீங்கன்னா திமுக போட்டேன்னாங்க, இந்த தடவை யாருக்கு போட போறீங்கன்னாக்கா thalapathy அவர்களுக்கு தான் போடுவேன் அப்படின்றாங்க. அவங்க ரெண்டு பேர் தான், அவங்க ரெண்டு பேரும் தூக்கி வீசுறாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் வீச தான் போறோம் பாருங்க இருபத்தாறுல. விஜய் வந்து லெட்டர் பேட்லயே பேசிட்டு இருக்காரு. விஜயகாந்த் விட்ட இடத்தை இவர் பிடிப்பாரு கண்டிப்பா.
விஜய் வந்து பாத்தீங்கன்னா கட்சி கொடியை அறிமுகம் செய்திருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறாருன்னா படுத்துதான் ஆகணும். இதுவே டூ லேட் அப்படின்னு சொல்லுவேன். இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய மாநாடுகள் போட்டிருக்கணும், மக்களை சந்திச்சிருக்கணும். பட் இப்போ வர ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா வந்து நிறைய பிரச்சனைகள், அவர் வராருன்னு தெரிஞ்சாலே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடியே வரப்போறாருன்னு தெரிஞ்சு நிறைய பிரச்சனைகள் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த கட்சி கொடியை அவர் வெற்றிகரமா முடிச்சு வச்சது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா தான் பாக்குறேன் நானு. ஏன்னா அது அந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லாமே இருக்கும் அதுல. ஆக்சுவலா ஒரு ப்ரோமோ சாங்கா இருக்கட்டும், அம்மா அப்பா வந்து வாழ்த்து தெரிவிச்சதாக இருக்கட்டும், பிளட்ஜ் சொன்ன விதமா இருக்கட்டும், நிறைய நான் வந்து ரொம்ப சந்தோஷமா தான் பார்த்தேன் நான் அதை. அந்த கட்சி கொடியும் ரொம்ப ரசிக்கும் வகையில தான் இருந்துச்சு. அந்த கொடியிலேயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேல கீழே அந்த சிவப்பு மஞ்சள் நமக்கு அது அர்த்தம் தெரியும் நமக்கு. அதுக்கு அடுத்து நீங்க ரெண்டு யானைகளை பார்த்தோம். அந்த ரெண்டு யானைகளும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு யானையோட பலம் அப்படின்றத சொல்றாங்க. நடுவுல இருக்கிறது வாகைப்பூ. அந்த வாகைப்பூவுக்கே வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஆக்சுவலா நிறைய பேருக்கு அது தெரியல என்னது இது. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது மயிலுன்னாங்க ஆக்சுவலா, அப்புறமா தான் தெரிய வருது அது வாகைப்பூ. வாகைப்பூனா என்னன்னா, ஒரு மன்னர் போருக்கு போயிட்டு வராரு அப்படின்னும் போது அவர் கழுத்துல அந்த வாகை மாலையை போட்டார் அப்படின்னாக்கா அந்த போர்ல அவருக்கு வெற்றி அப்படின்னு அர்த்தம். So it's symbol of victory அப்படின்றது. ரெண்டாவது, நம்மளோட துர்கை அம்மன் சிங்கத்து மேல உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்க மகிஷாசுரனை வதம் பண்றதுக்கு முன்னாடி சிவனை வழிபட்டுட்டு போனாங்க. எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா அந்த வாகை மரத்துக்கு கீழே இருந்து. அந்த வாகை மரத்துக்கு அவ்வளவு ஒரு பவரும் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ பவர் அண்ட் விக்டரி, இது ரெண்டுத்துக்கான சிம்பிள் தான் இந்த வாகை பூ அப்படின்னு சொல்றது. ஸோ அதை அவர் கட்சி கொடியில வைக்கிறார் அப்படின்னும் போது நிறைய பிளான் பண்ணி தான் வைக்கிறார். இந்த மாதிரி தான் இருக்கணும், இது மாதிரி தான் பண்ணணும்ட்டு. ஸோ ஒரு கொடிக்கே இந்த அளவுக்கு பிளான் பண்றாருன்னா அப்ப மக்களை வழி நடத்துறது, மக்களுக்கு பண்ணக்கூடிய நலத்திட்டங்கள்ல நிறைய பிளான் வச்சிருப்பாரு அப்படின்றத கண்டிப்பா இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன்.
விஜய் அப்படின்னாலே கான்ட்ரவர்சி கொஞ்சமே இருக்காது. ஆனா கட்சி ஆரம்பிக்கும் போதும் கொடி அறிமுகம் செய்த பேரும் தொடர்ந்து வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வரலன்னா தான் ஆச்சரியம்னு நான் சொல்லுவேன் நான் ஆக்சுவலா. அது வருதுன்னா தான் அது விஜய். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பண்ணி போனீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவருக்கும் வந்திருக்கு. அவர் வெற்றிகரமா வந்து மக்களின் நாயகன். இன்னைக்கு எல்லா கட்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட போட்டோ வைக்கிற அளவுக்கு அவர் அவ்வளவு ஒரு நல்ல தலைவர். இப்ப அதே மாதிரி பிரச்சனைகள் இவருக்கும் வருது அப்படின்னும் போது கண்டிப்பா ஒரு நல்ல தலைவராக தான் இருப்பாரு. ரெண்டாவது என்ன பொறுத்த வரைக்கும் நான் இதை எப்படி பாக்குறேன்னா, யார் வேணா அரசியலுக்கு வந்துடலாமான்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க வரலாம். ஆனா உன்னோட கொள்கை என்னன்றதை முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், நம்ம இங்க எந்த விஷயத்துல நம்ம அவரை வரவேற்கணும்னா, இன்னும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் தாராளமா நடிக்கலாம். அவர் அப்படி நடிச்சாருன்னா இன்னும் எத்தனை கோடிகளை அவர் சம்பாதிக்கலாம். அத்தனை கோடிகளை விட்டுட்டு மக்களுக்காக பணி செய்யணும் வராரு அப்படின்னா அத்தனை கோடிகள்லாம் அரசியல் அடிச்சிட முடியாது. அவ்வளவு சுலபமாலாம் நிறைய கான்ட்ரவர்சிக்கு உள்ளாகும். அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. மக்களுக்கு நல்லது பண்ணணுன்றதுக்காக வராரு. அத்தனை கோடிகள் அத்தனை வாய்ப்புகள் எல்லாம் விட்டுட்டு இப்ப பீக்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர், நம்பர் ஒன் கோலிவுட்ல நம்பர் ஒன் ஸ்டார், அவர் அதை விட்டுட்டு வராருன்னும் போது கண்டிப்பா அவரை வரவேற்கணுமே தவிர கான்ட்ரவர்சிக்கு உள்ளாக்க கூடாதுன்னு தான் சொல்லுவேன் நான்.
ஓகே, கொடியில வர அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா தூங்குமூஞ்சி பூ, அது வந்து
ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா வாகை பூ அப்படின்றது வெள்ளையா இருக்கும், தூங்கு மூஞ்சி பூன்றது செவப்போட கலந்த கலர் மாதிரி இருக்குன்னு. இப்ப இது ரெண்டு, இந்த பூவுல அந்த ரெண்டுமே இல்லாத மாதிரி வாகை சிம்பிள்ல ஒரு பூ, அவ்வளவுதான். சரிங்களா? இவங்க பேஸ் பண்ணி வச்சது வாகை பூவை தான். சொல்றவன் ஆயிரம் சொல்லுவான். கட்சி கொடியில வந்து பாத்தீங்கன்னா இது எல்லோ கிடையாது, லைட் எல்லோவா இருக்கு அப்படின்னு வானுங்க. இது டார்க் ரெட்டா இருக்கு அப்படின்னு வானுங்க. லைட் ரெட் தானே வைக்கணும்னு வானுங்க. குறை சொல்றவன் சொல்லிட்டே தான் போவான். அதனால அதை பத்தியெல்லாம் நம்ம கவலையே படக்கூடாது. உன்னோட இலக்கு என்ன, நீ என்ன நினைச்சு அதை வச்ச, வாகை பூன்னு வச்சா அது வாகை பூ தான், அவ்வளவுதான். நீ ஒரு பாம்புன்னு வச்சியா அது ஒரு பாம்பு, அது தண்ணி பாம்பா நல்ல பாம்பான்றதை பாக்குறவன் முடிவு எடுத்துக்கிட்டோம். ஆனா நீ ஒரு பாம்புன்னு தானே வச்ச அப்படின்ற மாதிரி தான் நான் இதை பாப்பனே தவிர மத்தபடி சொல்றவன் வாய்க்கெல்லாம் நான் இது பண்ற மாதிரி இல்ல, சொல்லிட்டு போட்டோம்.
அதே மாதிரி கட்சியில வந்து யானைகளை, இந்த யானை போர் யானைகளை இடம்பெற்றிருக்கு. அது அந்த மற்ற கட்சி வந்து பாத்தீங்கன்னா இது எங்களோட சின்னம் அப்படின்னு.
அதுதான். அது வந்து பாத்தீங்கன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்து இதுக்காக அந்த அரசியலமைப்பின் சட்டத்தின் கீழ் வந்து இது வந்து எங்களோட கொடியா இருக்கணும்னு சொல்லிட்டு பகுஜன் சமாஜ் கேட்டு ரெண்டாயிரத்தி நாலுல அவங்களுக்கான அங்கீகாரம் பெற்ற ஒரு விலங்காக யானை மாறி இருக்கு. அவங்க கட்சி கொடியில மட்டும் தான் இருக்கணும்ட்டு இப்ப இது இவங்க வச்சிருக்காங்க. இது அரசியல் ரீதியா சட்ட ரீதியா எப்படி அணுகுறாங்களோ அணுகட்டும். பட் அதை பாக்குற விதத்துல நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பா யோசிக்காம வச்சிருக்க மாட்டாங்க, யோசிச்சு தான் வச்சிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். தலைவர் தான் சொல்லியிருக்காரு இல்லையா, என்னோட மாநாட்டுல கண்டிப்பா நான் இதை சொல்றேன்ட்டு சொல்லுவாரு, பாப்போம் வெயிட் பண்ணி.
அதே மாதிரி இந்த கட்சி கொடின்றதுல விஜய்னாலே உங்க கட்சிகளை நிறைய இருந்துச்சு. ஏன்னா அவங்க அம்மா அப்பாக்களை பின் ரோல உட்கார வச்சதா இருக்கட்டும், அவங்க அம்மா வந்து கையை பிடிக்கணும்னு திருப்பிட்டு போனதா இருக்கட்டும், இதெல்லாம் சுட்டி கா காட்டி நிறைய ட்ரோல் ஆச்சு. அதெல்லாம் எப்படி பார்க்கணும்?
அதாவது ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், நல்லா தெளிவா சொல்லிக்கிறேன் பாருங்க. கேட்கறவன் கேள்வி கேட்டே இருப்பான். அம்மா கையை பிடிச்சாங்க, அம்மா திரும்பினாங்க, அதே அம்மா நியூஸ் சேனல்ல பேசுனாங்க, அதை கேட்டீங்களா நீங்க? நான் சிஎம் பிஎம்னு பேசுனாங்க, அது கூட வந்து ஏஐ டெக்னாலஜின்னு கூட சொல்லுவானுங்க. அதே மாதிரி ஒய்ஃப் வரல, பசங்க வரல, சொல்றவன் சொல்லிட்டே தான் போவான். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ரோல இருக்கிறது ஒரு ரோ கிடையாது ஆக்சுவலா. அது அது வந்து ஒரு அஞ்சே அஞ்சு சீட். அந்த அஞ்சு சீட் யாருன்னு பாத்தீங்கன்னா மேடைக்கு எழுந்து போயிட்டு எழுந்து வரக்கூடிய நபர்கள் அங்க உட்கார்றாங்க முன்னாடி. பின்னாடி இருக்கிற ரோல ஒரு பத்து சீட் இருக்கு, இங்க அஞ்சு சீட் தான் இருக்குன்னும் போது என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஃபர்ஸ்ட் ரோ நான் கன்சிடர் பண்ணுவேன். சரிங்களா? இது சும்மா அந்த ஒரு இதுக்காக வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக உட்கார்ற இடம் அது, அந்த அஞ்சு சீட்டு. இதை பாக்குற விதம் இருக்கு இல்லையா, அப்படிதான் பார்க்கணுமே தவிர குறை சொல்ற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்க கூடாதுன்னு தான் சொல்லுவேன் நான், வேற ஒண்ணும் இல்லை.
இந்த க கட்சி வந்து பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுல வந்து முதல்ல இரண்டு யானைகள் வருது. அந்த இரண்டு யானைகள் இப்போ ஆளும் கட்சி இரண்டு கட்சியா எடுத்துக்கலாம்.
ஆஹ் எப்படி வேணா சொல்லலாம். அதாவது மக்களை அடக்கிற அடக்குமுறை பண்ணக்கூடிய கட்சின்னு எடுத்துக்கோங்க. அது யார் அடக்குமுறை பண்றாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். மக்களை அடக்கிற அரக்கனை அந்த ரெண்டு யானை வந்து அதாவது இந்த விஜயோட கட்சியின் ரெண்டு யானைகள் வந்து தூக்கி வீசக்கூடிய காட்சியை பார்த்தோம். ஸோ அந்த மேல இருக்க ரெண்டு அந்த ரெண்டு யானை ரெண்டு யானை மேல இருக்கக்கூடிய ரெண்டு நபர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒரே கட்சியை சேர்ந்த ரெண்டு நபர்கள்னு வேணா சொல்லுவேன் நான், அவ்வளவுதான். ஆமா ஆமா இருக்காங்களே.
அவரை தான்
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேர் தான், அவங்க ரெண்டு பேரும் தூக்கி வீசுறாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் வீசதான் போறோம் பாருங்க இருபத்தாறுல.
இருபத்தி ஆறுல கண்டிப்பா.
கண் இல்ல இல்ல வேற வழி இல்லைங்க. அதாவது திராவிட கட்சி வேணாம், ஒரு மாற்றம் வேணும். அந்த மாற்றம் கூட எப்படி வேணும்னா, அதாவது அரசியலை தெரிஞ்சு ஊழல் எப்படி பண்ணலாம்னு தெரிஞ்சவங்க எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு பண தேவை இல்லாதவங்க தான் எங்களுக்கு வேணும்னு நான் சொல்லுவேன் நானு. அப்பதான் நாடு நல்லா இருக்கும். உண்மையிலேயே சொல்லணும்னா வந்து முதல் ஒரு ஒரு வருஷத்துக்கு பணி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி எதுலெல்லாம் அடிக்கலாம், எதோட விலையெல்லாம் உயர்த்தலான்றதெல்லாம் வேணாம். நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி அமைச்ச முதல்ல பெட்ரோல் விலையை குறைச்சிருப்பார் முதலமைச்சர். அதுக்கப்புறம் இன்னும் பெட்ரோல் விலை அப்படியே தான் இருக்கு. அதுக்கப்புறம் எதுவும் குறைக்கவும் இல்லை. நினைச்சா குறைச்சலாம். ஆனா பாத்தீங்கன்னா நிறைய விலை ஏறி இருக்கு. மின் கட்டண உயர்வு எல்லாமே விலை ஏறி இருக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி தலைவர்கள் எங்களுக்கு வேணாம் எங்களுக்கு, சரிங்களா? மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்களை மட்டும் செஞ்சா போதும். அவங்க சொல்லலாம், நாங்க வந்து மகளிருக்கு வந்து பேருந்துல வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டோமே, நாங்க எந்த பஸ்ஸாவது பஸ் ஸ்டாண்ட்ல நிக்குதா? எத்தனை பொம்பளைங்க ஓடி போயிடுறாங்க, நீங்க எடுத்துட்டு போங்க, சும்மா சர்வே எடுங்கம்மா, நீங்க எல்லாம் ஃப்ரீ பஸ்ல போறீங்களான்னு காரி காரி துப்புவாங்க. அந்த மாதிரி இவங்க கொடுக்கக்கூடிய நலத்திட்டம் மக்களுக்கு பயன்படலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா நாங்க நலத்திட்டம் கொடுத்தோம்னு இந்த தேட்டர்ல கூட கால் மணி நேரத்துக்கு போட்டுட்டு இருக்காங்க மக்களுக்கான நலத்திட்டம்னு. அதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு இது இவங்களோட ப்ரோமோன்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
தமிழகத்துல வந்து கருப்பு சகப்பை மட்டுமே பார்த்த அந்த கொடிகள் வந்து பார்த்தா இன்னைக்கு மஞ்சள் கலர்ஃபுல்லான ஒரு
மங்களகரமான தமிழகம் அமையணுன்றதுக்காக மஞ்சளை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அமையும்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
அதே மாதிரி பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நேற்று இன்று அந்த அண்ணன் மூணு மூணு எழுத்து மந்திரம் படிக்கணும்னு சொல்லிட்டு சில இப்ப எம்ஜிஆர் அண்ணா நடுவுல விஜய் இருக்காரு.
மூன்று எழுத்து. ஆமா,
அதே மாதிரி மக்களும் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல அது நீங்க அப்படிதான் நீங்க நீங்க ஜஸ்ட் ஏத்துப்பீங்களா அப்படின்றத அவர் வந்து கட்சி, அவர் வந்து மக்கள் கிட்ட வந்து அவரோட கொள்கைகளை சொல்லணும். அவர் ஆட்சி அமைச்சிட்டு எப்படி வந்து அவருக்கு பணி செய்யறாரு, கட்சி பணி செய்யறாருன்றதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் அந்த இடத்துக்கு வருவாரான்னு சொல்லிட்டு. ஆனா இவரு என்ன, இவரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நான் இருப்பேன்னு சொல்றாருன்னா, இப்ப நம்ம பார்க்க வேண்டியது எப்படின்னா, அவங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் இவருக்கும் வந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது அவர் அங்க நிக்க தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் வந்து இப்ப நான் திரும்பவும் சொல்றேன், நான் வந்து விஜய் ஆதரிக்கிறேன் அப்படின்னாக்கா எனக்கு இங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எனக்கு பிடிக்கல, நான் விஜய் ஆதரிக்கிறேன். அவர் வந்து நாளைக்கு அவரும் சரியா ஆட்சி செய்யலாம், கண்டிப்பா நான் எதிர்ப்பா தான் இருப்பேன் நான் அவருக்குமே. ஏன்னா நான் வந்து மக்களோட சேவை, மக்களோட சைட்ல இருந்தா நான் பேசுறேனே தவிர எந்த கட்சி சார்ந்தும் நான் பேசல, அவ்வளவுதான்.
விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் பேட் அரசியலாவே இருக்கு. இப்ப எந்த ஒரு மேடைகளையும் வந்து எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு நபரையுமே சார்ந்து இல்லை எதிர்த்து பேசல, மக்களுக்கு நல்லது நடக்கணும் அதை மட்டும் தான் பேசுறாரு தவிர இது அரசியலுக்கு வந்தாலும் இதே மாதிரி இருக்குமா இல்ல யாராவது தாக்கி பேசக்கூடிய சூழ்நிலை வரும்?
இல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட கேட்கறேன். என்ன கேள்வி கேட்கறேன் உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். இப்ப விஜய் வந்து லெட்டர் பேட்லயே பேசிட்டு இருக்காரு, ஒரு வெறும் அவரே வந்து போன்ல ரெக்கார்ட் பண்ணி அவரோட உறுப்பினரா சேர சொல்லி சொன்னாரு, மக்களை சந்திச்சு பேசல அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அவரு இப்ப வரைக்கும் ஒரு மாநாடு போட முடியுதா? போட விடுறாங்களா அவரை? ஆக்சுவலா எந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க இந்த டைம்ல? எதையுமே அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது விமர்சிச்சாரு அப்படின்னாக்கா இது தேவையில்லாம ஒரு அரசியலுக்கு பின்னாடி அவரே வந்து ஒரு சூழ்ச்சி ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். இது பேச வேண்டிய நேரம் இல்லை, செயலுக்கான நேரம், பேசுறதுக்கான இடம் வரும். அப்ப பேசிதான் ஆகணும், பேசுவார் கண்டிப்பா. கள்ளக்குறிச்சிக்கு அவர் போனார் இல்லையா, நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் டைரக்டா போய் விசிட் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு முதல்ல ரெண்டாவது அவர் தான் போனார்னு நினைக்கிறேன். அப்படி போகக்கூடிய தலைவர் கண்டிப்பா எந்த இடத்துல பேசணும் அந்த இடத்துல கண்டிப்பா பேசுவார். இது பேசுறதுக்கான நேரம் இல்லை, இப்ப இது செயலுக்கான நேரம், செஞ்சுட்டு அப்புறம் பேசுவார் எல்லாமே.
மாநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே இடமே கொடுக்கல. இது வந்து ஆளும் கட்சியோட விமர்சனம்.
இது மாநாடுன்னும் போது நம்ம ரெண்டு விஷயத்தை இந்த இடத்துல பார்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, அவரோட கட்சி ஆட்கள், அவரோட தொண்டர்கள் கூடக்கூடிய அளவுக்கு, அவரோட ஃபேன்ஸ் கூடக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் தமிழ்நாட்டுல இல்லை. அது ஒரு உண்மை, உண்மையிலேயே சொல்லணும். ஆனா தனியார் இடங்கள் இருக்கு. தனியார் இடங்களை கொடுக்கும் போது ஆளுங்கட்சி ப்ரெஷர் பண்றதை நம்மளால பார்க்க முடியும் தெளிவா. நம்ம என்ன ப்ரெஷர்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இது மாதிரி நீங்க அவர் ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசிட்டாரு அப்படின்னாக்கா நாளைக்கு உங்களுக்கு சிக்கல் வரும்னு சொல்லி மிரட்டக்கூடிய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா முன்னாடி எல்லாம் சோஷியல் மீடியா பெருசா கிடையாது. இப்ப சோஷியல் மீடியா எல்லாம் பட்டு பட்டுன்னு ட்ரெண்ட் ஆயிட்டே போகுது. மக்களுக்கு நல்லது கெட்டது பிரிச்சு பார்க்க தெரியுதுன்னும் போது இதெல்லாம் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால இவ்வளவு அழுத்தம் தேவையில்லை. நீங்க என்ன கொடுத்தாலும் கண்டிப்பா வருவார். நான் என்ன ஒரே விஷயம் சொல்றேன், மாநாடே தேவையில்லைங்க. அவர் அவர் ஆஃபீஸ் கட்சி ஆஃபீஸ்ல உட்காந்துட்டு அவர் ஒரு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணாக்க எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகுமா ஆகாதா? அப்படி இருக்கும்போது நீங்க என்னத்துக்கு, அதாவது எப்படி தெரியுமா, ஒரு தன் அதாவது எப்படி சொல்றது, ஒரு காட்டாரை வந்து கையில தடுக்கிறாங்க இவங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா.
இரு- ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கப்பு முக்கியம்னு ஏற்கனவே சொன்னாரு. அந்த மாதிரி வருவாரா?
இல்ல, கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் மத்தியில பாத்தீங்கன்னா பெருசா பேசப்படுது. எல்லாருக்குமே மாற்றம் ஒண்ணு தேவைப்படுது கண்டிப்பா. திமுகவை சார்ந்த பல பேர் கூட வந்து பாத்தீங்கன்னா நான் thalapathy அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்ற கூடிய விஷயத்த நானே நிறைய பேர்கிட்ட போய் கேட்டேன். ஆக்சுவலா போன தடவை யாருக்கு போட்டீங்கன்னா திமுகவுக்கு போட்டேன்னாங்க. இந்த தடவை யாருக்கு போட போறீங்கன்னாக்கா thalapathy அவர்களுக்கு தான் போடுவேன் அப்படின்றாங்க. எதனால அப்படின்னு கேட்டேனாக்கா, இல்ல ஒரு சேஞ்ச் வரட்டுமே, அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்காக தானே வராரு, வரட்டுமே, வந்து பண்ணட்டுமே அப்படின்ற அந்த ஒரு கருத்து மக்களிடையே பெருசா பேசப்படுது. இந்த அளவுக்கு அவர் பண்ணுவார், கண்டிப்பா நல்லது பண்ணுவார், கண்டிப்பா வர்றதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா வர வாய்ப்பு.
நீங்க பாத்தீங்கன்னா விஜயகாந்த் விட்ட இடத்தை இவர் பிடிப்பாரு கண்டிப்பா.